ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சப்பாத்திக்கு தொட்டுக்கிற மாதிரி சைடிஷ் தக்காளி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இந்த தக்காளி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நான் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்குறேன். கடுகு சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. நான் பொடிசாக கட் பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் அதை சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு முக்கால் பதம் வதங்கட்டும். உப்பு சேர்த்துக்குங்க வெங்காயம் வதங்குறதுக்கு. இப்போ நம்மளுக்கு வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. பாருங்கள், இந்தளவு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து இந்த தக்காளி தொக்கு செய்யறதுக்கு நல்லா சிகப்பாக நல்லா கனிஞ்ச பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா நம்ம தண்ணி சேர்க்காம வதக்கிறதுனால சீக்கிரமாக வதங்கி வரும். நம்ம கொஞ்சமாக பச்சை இருக்கிறத போட்டோம்னா அது அப்படியே தண்டு மாதிரி நிற்கும். அதனால் எப்போவுமே தக்காளி தொக்கு செய்யறதுக்கு நல்லா சிகப்பு கலரில் பழுத்திருக்கிற தக்காளியை நல்ல தக்காளியை எடுத்துக்கோங்க. தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள்னு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தக்காளிக்கு தண்ணி சேர்க்க வேண்டாம், அப்படியே வதங்கட்டும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த அளவுக்கு வதங்கி இருக்கும். நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ பூண்டு தட்டி வச்சுருக்கிற பூண்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு கட் பண்ணலை, தட்டி வச்சுருக்கிறேன். தட்டி சேர்க்கும்போது நம்மளுக்கு நல்லாயிருக்கும். தட்டி சேர்த்து வதக்கி விட்டுருங்க. கூடவே மல்லி இலை சேர்த்துக்குங்க. மல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு இன்னொரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு மூடிக்கலாம். ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கும்போது நம்மளுக்கு ரெடியான மாதிரி இருக்கும் தக்காளி தொக்கு. பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. நம்ம எந்த தண்ணியும் சேர்க்கல, ஆனால் எவ்வளோ நல்லா வதங்கி வந்திருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து நம்மளுக்கு சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது ஒரு டைம் செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப இந்த மாதிரி தான் செய்வீங்க. நம்மளுக்கு சூப்பராக வதங்கி வந்துருச்சு. தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.